விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை, மக்களை கைவிட்டு பொறுப்பேற்ற முறையில் வெளியேறினார், நீதிபதி காட்டம். கரூர் கூட்ட நெரிசலின் காரணமாக 41 பேர் உயிரிழந்த நிலையில் இது தொடர்பாக பொதுநல மனு அக்டோபர் 3ஆம் தேதி 2025 அன்று விசாரணைக்கு வந்தது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் செந்தில்குமார் அதனை விசாரித்தார். அப்போது பேசிய அவர் தமிழக அரசிடம் அதிரடி கேள்விகளை எழுப்பினார். பொதுநல வழக்கு தாக்கல் செய்தவர் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை என தனது மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் எனவும் அதற்கான உத்தரவை தான் பிறப்பிப்பதாகவும் தெரிவித்தார். அதன் ஒரு பகுதியாக கரூர் கூட்ட நெரிசலில் வழக்கு தொடர்பாக 2 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது ஏன் என கேள்வி எழுப்பினார். மேலும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு கருணை காட்டுவது ஏன் எனவும் நீதிபதி செந்தில்குமார் கேள்வி எழுப்பினார். மேலும் பேசிய அவர், தொண்டர்கள், ரசிகர்கள், மக்களை கைவிட்டு பொறுப்பேற்ற முறையில் தலைவர் வெளியேறியுள்ளார். இந்த நிகழ்வில் தலைவர் மொத்தமாக மறந்துவிட்டார். அவருக்கு தலைமை பண்பே இல்லை என காட்டமாக குறிப்பிட்டார். மேலும் விஜயின் பிரச்சார வாகனம் மோதி விபத்து ஏற்பட்டதாக வீடியோக்கள் வெளியாகியுள்ளன. இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதா, பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா என நீதிமன்றம் கைகட்டி வேடிக்கை பார்க்க முடியாது என்றும் கூறியுள்ளார். மேலும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு கருணை காட்டுகிறீர்கள், கரூர் நெரிசல் விவகாரத்தில் சேதங்களை கணக்கிட்டீர்களா, ஏன் இவ்வளவு தாமதம் எனவும் கேள்வி எழுப்பினார். இந்த வழக்கில் நீதிபதியின் கேள்விகள் குறித்து தவெகவினர் எதிர்மறை கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.